முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்ஊறி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்து உடையீர் ஈசன் பழவடியீர் பாங்கு உடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்பு உடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். சிவன் மேல அபார பக்தி கொண்டு இந்த மார்கழி மாதம் முழுக்க நோன்பு நோற்கணும் அப்படின்னு ரெண்டு தோழிகள் பேசிக்கிறாங்க. அதுல ஒரு தோழி தூங்கிக்கிட்டு இருக்காங்களாம். விடியற் காலை நேரத்துல அவங்களை எழுப்புறதுக்காக இன்னொரு தோழி வந்து தூங்கி கொண்டிருக்கிற தோழிய என்ன சொல்லி எழுப்புறாங்க தெரியுமா? முத்து போல அழகான பற்களையுடைய அழகான சிரிப்புடைய என்னுடைய தோழியே, எப்பொழுதும் எனக்கு முன்னாடி எழுந்து நீராடி சிவ பூஜை செஞ்சு சிவனை பத்தி வாயார புகழ் பாடுவியே, அன்பொழுக பேசுவியே, எவ்வளவு சிவபெருமானோட புகழை பாடி இருக்கிற, ஆனா நோன்பு நோற்கக்கூடிய இந்த காலத்துல இன்னமும் எந்திரிக்காம தூங்கிக்கிட்டு இருக்கிறியே, இது நியாயமா அப்படின்னு கேக்குறாங்களாம் அந்த தோழி. அதற்கு தூங்கிக்கிட்டு இருந்த தோழி எழுந்து, என்ன இப்படி சொல்லிட்ட, ஏதோ தெரியாம இன்று ஒரு நாள் கண்ணயர்ந்துட்டேன், அதுக்காக என்ன பார்த்து இப்படி நீ கேட்கலாமா? சிவன் மேல நான் கொண்ட பக்தி என்ன சாதாரணமான விஷயமா? நான் இந்த விரதம் நோன்பு இதற்கெல்லாம் புதுசுதான், ஆனா சிவன் மேல கொண்ட பக்திக்கு கொஞ்சமும் குறைவில்லாதவ, என்ன போய் இப்படி கேட்டுட்டியே அப்படின்னு கவலைப்பட்டு அந்த தோழி கேட்கும் போது முதல் தோழி சொல்றாங்களாம், தப்பா நினைச்சுக்காத, நீ தூங்கிட்டு இருந்த இல்லையா, உன்னை எழுப்புறதுக்காக தான் நான் அப்படி சொன்னனே தவிர உன்னோட பக்திய சந்தேகிச்சு நான் இப்படி சொல்லல. எப்பயுமே மனசு முழுக்க தன்னலமில்லாத அன்பு நிறைஞ்சவங்களால மட்டும்தான், இறைவன் மேல ஈடுபாடு இருக்கிறவங்களால மட்டும்தான் சிவனை நோக்கி புகழ் பாட முடியும். அப்படிப்பட்ட உன்னை எழுப்புறதுக்காக தான் நான் இப்படி சொன்னேன், வா போய் சிவபெருமானை வணங்கலாம் அப்படின்னு அழைச்சுக்கிட்டு போறாங்களாம். இப்படிதான் இந்த பாடலை மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறாரு. அடுத்த பதிவுல அடுத்த பாடலும் அதற்குரிய விளக்கத்தையும் பார்ப்போம். பெருமாளுடைய புகழ் பாடக்கூடிய திருப்பாவை பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நம்ம சேனல்ல பதிவிட்டுக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து திருப்பாவைக்குள்ள பதிவுகளையும் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.